இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. ஒரு கட்சி ஒன்று இருக்கு.
பெரியாரின் பேத்தி என கிண்டலாக அழைக்கப்படும் மதிவதனி இப்போது பொய்களின் இளவரசி என நெட்டிசங்களால் விமர்சிக்கப்படுகிறார். இதற்கு காரணம் என்ன? அப்படி மதிவதனி கூறிய பொய்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவர் இருந்தப்ப ஒருவேளை ட்விட்டர் இருந்திருந்துச்சுன்னா,
கலைஞர் காலத்திலேயே ட்விட்டர் செயல்பாட்டில்தான் இருந்தது. ஆனால் கலைஞர் காலத்தில் ட்விட்டர் இல்லை என மதிவதனி பொய் கூறுகிற இது திட்டமிட்டு கூறப்படும் பொய்யா அல்லது அறியாமையால் கூறப்படும் தவறா என்பது தெரியவில்லை.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம். மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம். மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம்.
எண்ணிக்கையில் தவறு என்று சொல்கிறார்கள்.
இல்ல இல்ல.
அக்கா மதிவதனி அடுக்கிய அடுத்த பொய், தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கில் படிப்பகங்கள், நூலகங்கள் உள்ளன. ஆனால் குடிப்பதற்கு டாஸ்மாக் வெறும் 500 மட்டுமே உள்ளது என்று கூச்சமின்றி பொய் கூறுகிறார் மதிவதனி. தமிழ்நாட்டில் நடக்கும் டாஸ்மார்க் அவலம் குறித்து சிறு குழந்தைக்கு கூட தெரியும். இப்படி இருக்கும் நிலையில் மதிவதனிக்கு தெரியாமல் இருப்பது வேடிக்கையும் கூச்சம். இதுதான் பெரியாரின் பேத்திகளின் மேடை பேச்சு லட்சணமா என நெட்டிசன்கள் கிண்டல் செய்து வருகின்றன.